எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணாலும் இவ்வளோ கேமரா பார்க்கும்போது வாயில வார்த்தையே வராது. ரொம்ப அன்பாக, ரொம்ப சென்சிட்டிவாக அவங்க வந்து எழுதி வச்சு இந்த படம் ஷூட் பண்ணாங்க, டைரக்ட் பண்ணாங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக, மைண்ட்ஃபுல்லாக அந்த வாழ்க்கையெல்லாம் நல்லா வாழ்கிறதுக்கப்புறம் இந்த படம் 14th உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்ப அன்பாக அது நீங்கள் if you take it, will be happy. Yeah, thank you so much. அது தவிர when we did audio launch, அப்போ வந்து எல்லாரும் பற்றி நான் நிறைய விஷயங்கள் பேசினேன். அப்புறம் ஒன் ஆன் ஒன் எப்போவுமே பேசிட்டே இருப்போம். ஏன்னா பயங்கரமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அன்பாக தான் ஷூட் பண்ணோம். So thank you everybody. And கிருத்திகாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you. அவங்க இல்லைனா, அவங்க கன்வின்ஸ் பண்ணலனா I would have not done it. But ரொம்ப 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 thank you every day.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் விஷ் பண்ணோம். Have a great year. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜெயண்ட் வாழ்த்துக்கள். You are releasing on a very good day, so கண்டிப்பாக இந்த படம் நல்லா போகும். I wish you the best. And coming to the main part of this whole thing, நான் இந்த படத்தோட டிரெக்டர் கிருத்திகா அவர், நான் எதிர்பார்த்தேன் அவர் கூட. அவர் வந்து எனக்கு ஆஃபர் கொடுத்தாங்க இந்த ரோலுக்கு. ரொம்ப வித்தியாசமான ரோல் இருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப it is very important. எதுக்கு சொன்னேன்னா, நான் டிரெக்டர் மேலே ரொம்ப டிபெண்ட் பண்ணுவேன் என் கெரியரில். அவர் தான் எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருந்தாலும் என் ஃபிலிம்ஸில் the biggest reason has been the director. எனக்கு it was important because முதல் தடவை I'm working with female director, and personally அது எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கலாம். எதுக்கு சொன்னேன்னா, ஒரு ஃபீமேலோட டச், ஒரு உமனோட டச் அந்த டிரெக்ஷனில் எனக்கு தெரிஞ்சுக்கணும், and how she does it. And you done a fantastic job, Krithika. At the end of the day, நம் படத்தில் அவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்துச்சு. ஜெயம் ரவி இருக்கலாம், நித்யா, டிஜே பானு, கேவ்மிக், நம் செட்டுக்குள்ளே யாருமே இருந்தாலும் அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. And I think the reason being was you. நீங்கள் எப்படி வந்து சீனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, ஃபுல் செட்டுன்னு கண்ட்ரோல் பண்ணுறீங்க, your calm demeanour, that is very very important. நிறைய ஆள் சொல்கிறாங்க இந்த படம் வர ராம் காம் சொல்கிறாங்க. அப்படி எனக்கு சொல்ல முடியாது, but I will give you a hint. Kiruthika அவர் இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது நிறைய சோஷியல் ரெலவெண்ட் இஷ்யூஸ் இந்த படத்தில் போட்டிருக்காங்க. அண்ட் ரவியோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை நித்யாவோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை டிஜே பானுவோட கேரக்டர், இல்லை யோகி பாபு அவரோட, இல்லை என்னோட கேரக்டர் இருக்கலாம். We represent one of those social issues. And Kiruthika our has very smartly and very beautifully woven it into the movie. Vivek sir எப்படி ஜோக் பண்ணுவாங்க, he takes on social issues, but ஒரு ஜோக் மூலியமாக he tries to tell you that. And Kiruthika அவர் அப்படியே பண்ணிருக்காங்க, use this movie to take on a lot of issues head on that we talk about in today's day and age. So I wish you the best. I saw the songs. முதல் தடவை நான் பார்த்தேன். AR Rahman sir கூடவே மீட் பண்ணுறதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி கிருத்திகா அவர்கள். அண்ட் நான் டான்ஸ் பண்ணும்போது எனக்கு டான்ஸ் தெரியாது, நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸுக்கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஒரு I came to conclusion, height இருக்கிற ஆளுக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு இந்த சாங் பார்க்கும்போது ஜெயம் ரவி டான்ஸ் பண்ணுறது ரொம்ப அழகாக இருந்தீங்க. I love your dance steps, it was very graceful. நித்யாவோட acting பற்றி பேசுறது தேவைன்னு இல்லை. She is national award winner and so much fun. I'm proud. அவரும் பெங்களூர்ல இருந்து. So we've got a camaraderie. And DJ Bhanu நான் செட்டுக்குள்ளே நான் மீட் பண்ணேன். And she is such a committed actress. I wish you the best for your journey ahead, DJ Bhanu. Yogi Babu அவர்கள், our fourth outing outside. எப்போவே ஒரு படம் விட்டுட்டு எல்லாமே லக்கி தான். ஸோ I wish இந்த படமும் நாம் உங்களுக்கு இந்த லக் கொண்டு வரோம். And Divu, right, who, Divyu, Vidyu, sorry, Vidyu, wherever you are, super stuff. நான் பார்த்த காமெடி சீன்ஸ் பிரம்மாண்டமாக இருந்தீங்க. You carry the whole scene together. So இந்த 14th of January தியேட்டரில் வந்து பாருங்க, காதலிக்க நேரமில்லை. If I forgotten anyone, sorry. கேவ்மிக் ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க எனக்கு இந்த படத்தில். எதை சொன்னேன்னா, எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நான் வந்தது லக்கில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே. ஸோ நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போவே கேமரா முன்னாடி போயிட்டு கும்பிடுவேன். ஆனால் இந்த படத்தில் நான் எப்போவே என் சீன் இருக்கும்போது கேமரா கொஞ்சம் மேலே இருக்கும், அந்த சைடு இருக்கும், எனக்கு குதிச்சு குதிச்சு எனக்கு பண்ணுறது இருக்கும். ஒரு நாள் போகும்போது கேமரா ரொம்ப மேலே இருந்துச்சு. எப்படி போகலாம்னு நினைச்சேன். பின்னால் பார்க்கும்போது கேவ்மிக் எனக்கு பார்த்து சிரிக்கிறாங்க. பர்பஸ் எனக்கு செட்டப் பண்ணாங்க. பட் நீங்கள் பார்த்த மாதிரி நீங்கள் இந்த சாங்ஸ் அப்புறம் ட்ரெய்லர் பார்த்த மாதிரி எவ்வளோ அழகாக ஷூட் பண்ணுறது. Congratulations Gavmic, you made all of us look good. The movie look really good. And என் பொறுத்த வரைக்கும் this is very competitive, not just தமிழ்நாட்டில், it will be a pan India. I hope people like it. And Lawrence Kishore அவர்கள், thank you so much. I hope you've given me enough of screen space, but <laughs> thank you. Thank you all. And A.R. Rahman sir, it was a pleasure to meet you, and God bless you all, and thank you for this. Thank you, Kritika. Thank you so much for this. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது முதல் மேடை என்னோடது. எப்படி சொல்கிறதுனா, இந்த இடத்துக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை. இவ்வளோ வருஷம் கழித்து இந்த இடத்துக்கு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அது என்னை நம்பி எனக்கு இந்த படம் கொடுத்த என்னோட டைரக்டர் கிருத்திகா மேமுக்கு ரொம்ப நன்றி மேம்.
படம் சூப்பராக வந்திருக்கு, காதலிக்க நேரமில்லை. எல்லோரும் ஃபேமிலியோட பொங்கலுக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press media and first good evening everyone, and ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்குமே குட் ஈவினிங். இந்த படம் வந்து it's romantic காம்னு சொல்கிறாங்க, drama, everything like <laughs> it's very interesting film. இவங்க கிரு எனக்கு வந்து 2018இல் கொடுத்தாங்க இந்த ஸ்கிரிப்டை. ஃபஸ்ட்டு சினாப்சிஸ் கொடுத்தாங்க. நான் படிச்சுட்டு அவ்வளோ பேசினேன். நான் ஒரு பக்கம் படிச்சுட்டு இவ்வளோ பேசுகிறீங்கன்னு கேட்டாங்க என்கிட்ட. And it's I mean Jayam sir அன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி லைக் சிங்க பெண் இயக்குனர்னு சொன்னாங்க. நான் சிங்க பெண்களோட இயக்குனர் நிறைய படம் பண்ணியிருக்கேன். இது நாலாவது படம். It's a wonderful experience working with female directors. Like இவங்க சொன்ன மாதிரி, ஆங்கர் சொன்ன மாதிரி, லைக் இந்த கலர் சென்ஸ்னு இருக்கு இல்லைங்களா, அது நிஜமாகவே இந்த படத்தில் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அது ரியலி லைக் அது பெண் இயக்குநர்கள் மட்டும்தான் அது பண்ண முடியும். It's a wonderful thought process and story மட்டுமே கிடையாது, அஸ் அ விஷுவலாக எல்லாமே ஒரு everything is measured and thing designed. நான் வந்து நிறைய விஷயம் புரியாது. ரவி சார் சொன்ன மாதிரி எனக்கு நிஜமாவே அது புரியாது, ஏன் இதை சூஸ் பண்ணுறாங்க, எப்படி இது இருக்கும் அப்படின்ட்டு. ஒன்ஸ் அதை டிசைன் பண்ணி வந்ததுக்கப்புறம் அதை செட்டில் பார்க்கும்போது வாவ் அப்படின்னு தோணும். அந்த மூமெண்ட் எவ்ரி ஃப்ரேம்லேயும் அது இருக்கும் அஸ் அ கலராக பார்க்கும்போது. And Keera, really I love the dialogue, the way you write this film. Like it's brilliant, like Ravi sir சொல்கிற மாதிரி நிஜமாவே கன்னட மாதிரி தான் இருக்கும் அது. It's a great thing. And of course we have a very disciplined actor, Jayam sir, Ravi sir, and it's very punctual, very disciplined and அழகாக நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஐ மீன் அண்டர்ஸ்டாண்டிங் திங்ஸ், ஒரு விஷயம் கூட சொல்ல மாட்டாங்க. Whatever director says is follows that. He respect the director and do that. And our actor like Nithya ma'am, like Nithya is always எப்படி சொல்கிறது, லைக் எனக்கெல்லாம் வந்து நான் என்ன சொல்லுவேன், நித்யா இங்கே தான் பொசிஷன், இங்கே வந்து அப்படி நில்லுங்கன்னா ஆ சரி அப்படின்னு அவங்க கவனிக்காத மாதிரியே இருக்கும். ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் அப்படி எக்ஸாக்டாக வந்து கத்தி மாரி நிறுத்துப்பாங்க. It's like அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. And of course every director's first choice அவங்க. And she's a angel of performance. Like it's a great thing to work with you, Nithya. And Vinay sir, I mean, நான் உன்னாலே உன்னாலேக்கு அப்புறம் இப்போ தான் அவரை பார்க்குறேன். I mean, like, of course, sorry sir, like I seen Doctor also, like, <laughs> and it's different role. And இது இந்த படம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு டீம் வந்து எல்லாருமே டிசிப்ளினாக இருப்பாங்கன்றது ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்போ தான் பார்க்குறேன். It's everything is perfect and everything and everyone happy to work on this. And TJ Bhanu, and she is also again wonderful performance. Like நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ரொம்ப சட்டிலாக அழகாக நடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. அண்ட் இது ஃபென்டாஸ்டிக்கான ஃபில்மு. நீங்கள் ஜனவரி 14 அன்றைக்கி வருது. I hope உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
Press and media இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. காதலிக்க நேரமில்லை ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் எனக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃப்ரம் the heart வேலை செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராம் காம் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபீல் பண்ணி இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். Thank you Kiru ma'am. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ஃப்ரம் ரொம்ப லாங் ஜேர்னி மேம்க்கும் எனக்கும். நான் மேமோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது நான் அவங்க எவால்வ் ஆன விஷயத்த நான் பயங்கரமாக பார்த்தேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கிரிப்ட்டு நான் பேப்பர் ராக்கெட்லேயே நான் உங்ககிட்ட சொன்னேன், ரைட்டிங்காக பயங்கரமாக இருக்கு மேம், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. இந்த படம் ஸ்கிரிப்ட் என்கிட்ட கொடுக்கும்போது நான் படிச்சுட்டு சொன்னது, மேம் பயங்கர மெச்சூர்டாக போல்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எனக்கு அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க ரைட்டிங் அவ்வளோ தெளிவாக நீட்டாக கிளாரிட்டியாக இருந்தது. அண்ட் ஷூட்டிங் போயிட்டு ரஷஸ் வர வர ரஷஸ் பார்த்துட்டு நான் சொன்னேன், மேம் மேக்கிங்காக அடுத்த லெவலில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபிலிமோகிராஃபியில் இதான் ஒன் ஆஃப் the best மேக்கிங்காக இருக்கும். அண்ட் எடிட்டிங் வந்த ஆரம்பித்த பிறகு அவங்க எனக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எதனா ஒன்று சொன்னால் அதுக்கப்புறமா அவங்க அதுக்கு 4 ரெஃபரன்ஸ் காட்டுவாங்க. எதனா நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டு இதை பாரு அதை பாருன்னுவாங்க. டப்பிங்கில் ரவி சார் எதனா சொல்லிட்டாருன்னா அது வந்து சொல்லுவாங்க, ரவி சார் சொன்னார் அப்படி பண்ணலான்னுவாங்க. நித்யா மேம் எதனா சொன்னால் அது வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி மாதிரி கொலாபரேட் பண்ணி ஜாலியாக ஒர்க் பண்ணோம். Very happy working with ma'am. And wonderful cast. நான் சொன்ன மாதிரி Ravi sir, Nithya ma'am and Vinay sir, Bhanu ma'am. ஆக்சுவலாக நான் பயங்கரமான ஃபேன் நித்யா மேம்க்கும் ரவி சாருக்கும், வினய் சாரோட பயங்கரமான ஃபேன். நான் இவங்களை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா லைக் ஆல் எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. பட் இந்த படத்தை அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும். டிஜே பானு மேம் பற்றி சொல்லணும். அண்ட் லாஸ்ட் நான் அதை ஐ டிடன்ட் மென்ஷன். நான் எப்பவுமே சொல்லுவேன் மேம்கிட்ட, அந்த பால்கனி சீன் இருக்குது செகண்ட் ஹாஃபில் சாருக்கும் ரவி சாருக்கும் டிஜே மேம்க்கும் அந்த இடத்துல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. லைக் பிரிச்சிருப்பாங்க, ஒரு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் எப்பவுமே அந்த சீன் பார்க்கும்போது சொல்கிறேன், மேம் இது பயங்கரமாக பண்ணியிருக்காங்க மேம் இவங்க அப்படின்னு. So lovely working with all of you sir and ma'am. And Best crew I had technically கேமிக் brother, wonderful camera, ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காப்புல. And production design Latha ma'am and Raj bro, each and every frame பயங்கரமாக செதுக்கியிருக்காங்க. And sound department Vijay sir and Rahmatullah. இதெல்லாம் ஒரு 60% பண்ணி முடிச்சு நாங்கள் படம் ஒன்று பண்ணியிருந்தா, அதுக்கு நேற்று தான் தலைவரோட ஆர்ஆர் ஒரு ரெண்டு ரீல் பார்த்தேன். அவர் படத்தோட மூடை அப்படியே அடுத்த லெவலில் எலிவேட் பண்ணி வச்சிருக்காரு. நான் பயங்கரமாக எக்ஸைட் ஆகி மேம்க்கு உடனே மெசேஜ் போட்டேன், மேம் இது அடுத்த லெவலில் இருக்கு மேம் சார். அதுதான் தலைவன் தலைவன் தான், தொண்டன் தொண்டன் தான்ற மாதிரி அவர் ஒரு காட். அவர் பயங்கரமான ஒரு மேஜிக் பண்ணி வச்சிருக்காரு மியூசிக்காக. So I am very excited for Jan 14th. நல்ல படம் பண்ணியிருக்கோம், வந்து பாருங்கள். Please do watch in theatres. Thank you so much. Thanks all.